Vijay கட்சி நம்ம கட்சியில இருந்து அந்த கட்சி திமுக கட்சி போகாம எங்களை ஏமாத்தி அந்த வேலை ஃப்ராட் வேலை பண்ணிட்டாங்க சார்.
எல்லாருக்கும் வணக்கம். இந்த ஃப்ராடு, பொய், பித்தலாட்டம், திருட்டுத்தனம் திருட்டுத்தனம் ஆமாம், இதையெல்லாம் சொல்லும்போது உங்களுக்கு எந்த கட்சி ஞாபகத்துக்கு வருதுன்றத நான் உங்கள் இடத்துலயே விட்டுறேன். நான் ஒன்றும் சொல்லப்பா. என்ன விஷயம் அப்படின்னா, இந்த பொய் சொல்கிறதால மொத்தம் ரெண்டு வகை இருக்குதுங்க. ஒன்று மனசாட்சியெல்லாம் பொய் சொல்கிறது, இன்னொன்று கூச்சமே எல்லாம் பொய் சொல்கிறது. அதே என்னப்பா அது ரெண்டு வகை பொய் சொல்கிறது? பொய் தானே, அதில் போய் என்ன டிஃப்ரென்ஷியேட் பண்ணிக்கிட்டு அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். சொல்கிறேன், விஷயம் இருக்குது. என்ன அப்படின்னா, மனசாட்சியெல்லாம் பொய் சொல்கிறது என்ன தெரியுமா? நான் சொல்ல போகிறது பொய்ன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அதே போல் நான் சொல்ல போகிற பொய்யினால ஒருத்தனை நான் ஏமாற்ற போகிறேன், அந்த பொய்யினால ஒருத்தன் பாதிப்பு அடைய போகிறான் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு மனசாட்சியை கொன்று புதைச்சிட்டு பொய் சொல்கிறது, இதான் வந்து மனசாட்சி இல்லாமல் பொய் சொல்கிறது. இந்த கூச்சமே இல்லாமல் பொய் சொல்கிறது என்ன தெரியுமா? இது ஒரு ஸ்பெஷல் ஐட்டம். என்னன்னா, நான் சொல்ல போகிறது பொய்யின்ட்டு எனக்கு நல்லாவே தெரியும். அதே மாதிரி நான் சொல்ல போகிறது பொய்யின்ட்டு நான் எவன்கிட்ட பொய் சொல்ல போகிறேனோ அவனுக்கும் தெரியும். ஆனாலும் கூட கொஞ்சம் கூட கூச்ச நாச்சமே இல்லாமல் வெக்கமே இல்லாமல் வந்து பொய் சொல்றது, இதுதான் கூச்சமே இல்லாமல் பொய் சொல்றது. இதுல திமுகவை இதுல ரெண்டுல எந்த கேட்டகரியில சேர்க்கறது அப்படின்ட்டு ஒரே கன்ஃபியூஷன். இதுல என்னடா கன்ஃபியூஷன், ரெண்டுத்தையுமே சேர்த்திக்கலாம் அப்படின்னு சொல்றீங்களா? சரி ரைட்டு. என்ன விஷயம் அப்படின்னாங்க, ஒரு நாலு பெண்களை கூட்டிட்டு போயிட்டு திமுகவை சேர்ந்த ஒருவர் வந்து சொல்லியிருக்காரு. என்ன அப்படின்னா, மகளிர் சுய உதவி குழு மூலமா உங்களுக்கு நாங்க கடன் வாங்கி தரோம் அப்படின்ட்டு கூட்டின்னு போயிருக்கிறாங்க. கூட்டின்னு போயிட்டு ஒரு ரூம்ல உட்கார வச்சிருக்கிறாங்க. உட்கார வச்சுட்டு அப்படியே வெயிட் பண்ணிட்டு இருந்துக்கிறாங்க. நான் அவங்களுக்கு ஒரே கன்ஃபியூஷன், நம்ம எதுக்குடா கடன் வாங்கி தரணும்னு சொல்லி தானே கூப்பிட்டு வந்தாங்க, கூப்பிட்டு வந்து எதுக்கு இந்த ரூம்ல உட்கார வச்சிருக்காங்க அப்படின்ட்டு ஒரே குழப்பத்தில் இருந்திருக்கிறாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு நாலஞ்சு பசங்க வேற உள்ள வந்திருக்கிறாங்க. அவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் பயம் ஆயிடுச்சு. என்னடா இது, நம்ம பெண்கள் தனியாக இருக்கிறோம், இங்கே பசங்களை எதுக்கு உள்ள கூப்பிட்டு வராங்க அப்படின்ட்டு கேட்டிருக்காங்க. எங்க நீங்க மகளிர் சுய உதவி குழு மூலமா கடன் வாங்கி சொல்ல தரேன்னு சொல்லி தானே கூப்பிட்டு வந்தீங்க, இப்போ ஆண்கள் எதுக்கு உள்ள வராங்க அப்படின்ட்டு ஒரு பதறத்தோட அவங்க கேட்டிருக்கிறாங்க. அதுக்கு அவங்க சொல்லியிருக்காங்க, இல்லைம்மா ஒரு சின்ன மீட்டிங் ஒன்று, யாரு இவங்களை கூப்பிட்டு வந்து அந்த பெரிய மனுஷனுங்க சொல்லியிருக்காங்க, ஒரு சின்ன ஒரு மீட்டிங்மா, மீட்டிங் முடிச்சுட்டு போயிடலாம். எங்க நீங்கள் நீங்கள் கடன் வாங்கி தரேன்னு சொல்லி தானே கூப்பிட்டு வந்தீங்க கேட்டிருக்காங்க. இல்லைம்மா மீட்டிங்கு கொஞ்சம் திமுகவை பற்றி அந்த மீட்டிங்கில் கொஞ்சம் பேசுவோம், பேசிட்டு உங்களுக்கு வந்து நாங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் நாங்கள் செஞ்சிடறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுக்கு ஒரு பயம், சரி என்னடா பண்ணுறது, நம்மளை மட்டும் தனியாக கூட்டு வந்து வச்சிருக்கிறாங்க, இங்கே இத்தனை பேர் ஆம்பளைங்க இருக்கிறாங்க அப்படின்ட்டு கொஞ்சம் பயத்திலேயே உட்காந்துருந்துருக்காங்க. அப்புறம் திடீர்னு இவங்களை கூப்பிட்டு என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு தவெக உறுப்பினர் அட்டை, விஜய் அவர்களுடைய தமிழக வெற்றி கழகம் கட்சியோட உறுப்பினர் அட்டை ஒன்று கையில் கொடுத்துருக்குறாங்க. அது இவங்களோட அட்டை கிடையாது, யாருதோ தவெக உறுப்பினர் அட்டை மாதிரி ஒன்று கையில் கொடுத்துருக்குறாங்க. அப்புறம் விஜய் அவர்களுடைய கட்சி துண்டு துண்டை வந்து மேலே போட்டுருக்கிறாங்க. போட்டு இப்போ ஸ்டார்ட் கேமரா ஆக்ஷன், என்ன தெரியுமா பண்ணணும், அந்த கேமராவுக்கு முன்னாடி அந்த தவெக கட்சி உறுப்பினர் அட்டையை வந்து கிழிக்கணும், கிழிச்சு போட்டுடணும். போட்டுட்டு அந்த துண்டை கழட்டி அப்படி தூர வீசிடணும். வீசிட்டு அப்போ அந்த பெரிய மனுஷன் இருக்கார்ல, அந்த திமுகலேருந்து இவங்களை கூட்டிட்டு வந்த அந்த பெரிய மனுஷன், அந்த பெரிய மனுஷன் என்ன பண்ணுவாப்புல, திமுகவோட கட்சி துண்டை எடுத்துட்டு போயிட்டு அவங்களோட போட்டு தாவேக்காவிலிருந்து தவெகவை அது ஒரு என்ன சொல்றது தூக்கி எறிந்து விட்டு வந்து திமுகவில் இணைந்த அப்படின்ட்டு நியூஸ் போட்டுக்கணும்.
கட்சி துண்டுகளை மாற்றி திமுக துண்டுகளை அணிந்து இளைஞர்கள் ஒரு சிலர் உறுப்பினர் அட்டையும் கிழித்தெறிந்தனர்.
இதாங்க நடந்துச்சு.
இதை வந்து அவங்க வெளிப்படையாக பேட்டியில் வந்து சொல்லிட்டாங்க. என்ன விஷயம்னா, இவங்க விஜய் கட்சியில் சேர போகிறதா தான் இருந்திருக்கிறாங்க. அவங்க சொல்கிறாங்க அந்த பேட்டியில், அண்ணன் எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், அந்த கட்சியில் தான் நாங்கள் சேரலான்ட்டு இருந்தோம், ஆனால் இன்னும் சேரல, இதுக்கு மேலே தான் உறுப்பினர் அட்டைக்கு நாங்கள் விண்ணப்பிக்கலான்ட்டு இருந்தோம். ஆனால் வந்து எங்களை கூட்டிகிட்டு போயிட்டு இந்த மாதிரி வந்து வேற யாரதோ அட்டையை கையில் கொடுத்து துண்டை மாட்டி விட்டு இந்த மாதிரி பண்ணிட்டாங்க. இன்னொன்று என்ன அப்படின்னா, அந்த பெரிய மனுஷன் சொல்லியிருக்காப்புல இவங்க கிட்ட என்னன்னா, தவெக கட்சி வந்து திமுகவோட இணைய போகுது, அதனால நீங்க அதுக்கு போறதும் ஒண்ணுதான், நீங்க திமுக வர்றதும் ஒண்ணுதான், ஏன்னா ரெண்டும் சேர போகுது. பாவம் அவங்கள பார்க்கும்போதே தெரியுது அந்த பிள்ளைங்க வந்து அந்த அளவுக்கு ரொம்ப விவரம் தெரிஞ்ச பெண்கள் மாதிரி தெரியல, கொஞ்சம் அப்பாவியா கொஞ்சம் இன்னசென்ட்டா இருக்கிற பிள்ளைங்க மாதிரி தான் தெரியுது. கரெக்டாக அந்த மாதிரி ஆளுங்களை பார்த்து திமுக எப்படி டார்கெட் பண்ணுதுன்னு பாருங்க. பார்த்து தவெக திமுகவோட இணைய போதான் இப்படி ஒரு பொய்யை சொல்லி அவங்கள வேண்டாம். அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இத்தனை பேர் ஆண்கள் இருக்காங்க, என்ன பண்றது, நாங்கள் ஏதாவது அவங்க அவங்க சொல்றதை வந்து நாங்கள் செய்ய மாட்டோம்னு சொல்லி ஏதாச்சும் பண்ணிட்டாங்கன்னா என்ன பண்றது, பயம் எங்களுக்கு பயமா இருந்துச்சு. அது ரைட்டு, திமுக காரங்க இருக்கிறான் அப்படின்னா பெண்கள் அந்த இடத்துல பயப்பட வேண்டியது நியாயம்தான். அதனால நாங்கள் என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா, அவங்க சொல்றதை சரி செஞ்சுட்டு இப்போதைக்கு இந்த இடத்த விட்டு எஸ்கேப் ஆகி போயிடலாம், அவங்க ஏதோ ஒன்று ஷூட்டிங் ஏதோ ஒன்று பண்ணிக்கிட்டோன்றதுனால நாங்கள் விட்டுட்டோம். ஆனால் எங்களுக்கு அதுக்கு சம்மந்தமே இல்லை, எங்களுக்கு திமுகவுக்கு தான் கூட்டு கூப்பிட்றாங்கன்னே முதல்ல எங்களுக்கு தெரியாது, எங்களுக்கு ஏதோ கடன் வாங்கி தரதுக்கு கூட்டின்னு போறாங்கன்னு சொன்னாங்க, அதை நம்பி நாங்கள் போயிட்டோம் அப்படின்னு சொல்றாங்க.
கழுத்துல இருந்து ஷால்வை எடுக்கிற மாதிரியும் அந்த பேப்பரை கிழிக்கிற மாதிரியும் ஒரு ஆக்ஷன் மட்டும் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க.
பாருங்கள், விஜயுடைய கட்சியினுடைய உறுப்பினர் அட்டை கிழித்து எறிந்துவிட்டு அந்த துண்டை தூக்கி தூரே வீசிவிட்டு திமுகவுடைய துண்டை அழகாக அணிந்து கொண்டு திமுக கட்சியில் வந்து இணைந்தனர். என்னடா வெக்கங்கெட்ட பொழப்புது, என்னடா மானங்கெட்ட பொழப்புது. தான் நான் சொன்னல முதல்ல, இந்த கூச்சமே எல்லாம் பொய் சொல்றது அப்படின்ட்டு. எதுக்கு? ஏற்கனவே ஒரு தடவை அப்படித்தான் நாம் தமிழர் கட்சிக்கு இதே வேலையை பார்த்தாங்க. நீங்க எல்லாம் பார்த்துருப்பீங்க. ஒரு ஆயிரம் பேர் நாம் தமிழர் கட்சியில் இருந்து வந்து யாரு முதலமைச்சர் முன்னிலையில் துணை முதல்வர் முன்னிலையில் வந்து திமுகவில் தங்களை இணைத்து கொண்டனர். ஆயிரம் பேர். அவர் நியூஸ் போட்டுட்டே இருந்தாங்க, கூண்டோடு காலியாகிறதா நாம் தமிழர் கட்சி அப்படின்ட்டு. அந்த ஆயிரம் பேர் யாரு? யாரு? நம்ம அண்ணாத்த ராஜீவ்காந்தி செட்டப் பண்ண ஆளுங்க, பிடிச்சிட்டு வந்துட வேண்டியது. ஆனா கூச்சமே இல்லாம ஒரு வேலை பார்த்துறாங்க. என்ன தெரியுமா, கூட்டு வரும்போது பார்க்கறதுக்கு கொஞ்சம் ரியலா இருக்கிற மாதிரி, கொஞ்சம் என்ன சொல்றது, நம்பணும், நம்புற மாதிரியாச்சும் ஏதாச்சும் பண்ணும். மொத்தமா பிடிச்சிட்டு வந்துட வேண்டியது. பிடிச்சிட்டு வந்து அவங்க யாரு, அவங்க பின்னணி என்ன அப்படின்ட்டு எதையும் விசாரிக்கிறது கிடையாது. ஆல்ரெடி அவங்க திமுக தான் இருக்கிறாங்களான்றதையும் விசாரிக்க வேண்டியது கிடையாது. அவங்களுக்கு தேவை ஒரு கணக்கு காட்டணும், கேமரா முன்னாடி இத்தனை பேர் இருக்கிறாங்க அப்படின்றத காட்டணும். அதில் ஒரு ரெண்டு பேர்கிட்ட மைக்கை நீட்டி, ஆ சொல்லுங்க, எதுக்கு நீங்கள் நாம் தமிழர் கட்சியிலேருந்து இங்கே திமுக வரீங்க அப்படின்னா, எங்களுக்கு அண்ணன் சீமான் அவர்களுடைய நிர்வாகம் எங்களுக்கு பிடிக்கலிங்க, அவர் பேண்ட்டு போடுறது சரியில்லைங்க, கொஞ்சம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் ரொம்ப மேலே தூக்கி போடுறாப்புல, சட்டை வந்து கொஞ்சம் டைட்டாக போடுறாப்புல, அதெல்லாம் எங்களுக்கு பிடிக்கலிங்க. அதே மாதிரி அவர் ஹேர் ஸ்டைல் எங்களுக்கு பிடிக்கலிங்க. அதனால ஐயா ஸ்டாலின் அவர்களுடைய ஹேர் ஸ்டைல் எங்களுக்கு பிடிச்சிருக்குது, பாருங்க என்ன அழகா என்ன அழகா மனுஷன் சீவி அட்டாட்டாட்டா ஸ்டைலாக இருக்காப்புல. அதனால தான் நாங்கள் நாம் தமிழர் கட்சியிலிருந்து திமுகவுக்கு வந்தோம் அப்படின்ட்டு எதையாச்சும் ஒன்று அடிச்சு விட வேண்டியது. பின்னாடியே நம்ம ஆளுங்க வேற யாராச்சும் மைக் எடுத்துட்டு போயிட்டு, ஏமா நீங்கள் யாருமா நீங்கள் அப்படின்னு கேட்டால், நான் திமுகவில் தான் இருக்கிறேன். சரி, இப்போ எந்த கட்சியில் சேர்ந்தீங்க? நான் திமுகவில் சேர்ந்தேன். மானங்கெட்ட பிழப்பு ஈனங்கெட்ட பழப்புனா இதான். புரியல என்ன, முதல்ல வந்து நாம் தமிழர் கட்சியை பார்த்து ஒரு தொடர் நடுக்கம் வந்துருச்சு திமுகவுக்கு, தொடர் நடுங்குது கட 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 கடன்ட்டு. அதனால நான் பாருங்க நாம் தமிழர் கட்சி காலியாகுது, அவங்கெல்லாம் அப்படியே திமுகவுக்கு தான் வராங்க, வேற எங்கேயுமே போறதில்ல, அப்படியே திமுகவுக்கு வந்துடுறாங்க பாருங்க அப்படின்ட்டு அந்த வேலையை பார்த்து விட்டாங்க. இந்த பக்கம் தாவேக்கால ஐயோ இவங்க நமக்கு ஒரு வேளை அச்சுறுத்தலாக வந்துருவாங்களோ அப்படின்ட்டு இந்த பக்கம் நாம் தமிழர் கட்சியை பார்த்து ரைட்டு தொடர் நடுங்குதுன்னா தாவேக்காவை பார்த்து லெஃப்ட் தொடர் நடுங்க வேண்டியது. கூட்டிட்டு வந்து இங்க பாருங்க கிழிச்சு போட்டுட்டு வந்து எல்லாம் திமுகவில் வந்து சேர்ந்துக்கிட்டாங்கங்க, ஆமாங்கங்க அப்படிங்க வேண்டியது. ஆனால் இதில் ஆச்சரியப்படத்தக்க வியப்பூட்டும் விஷயம் ஒன்று என்ன தெரியுமா? இதை வந்து அவங்க கிட்ட போய் பேட்டி எடுத்து செய்தியா போட்டிருக்கிறது நம்ம தந்தி டிவி. அதான் என்ன கணக்குன்னு எனக்கு ஒன்றும் புரியல. என்ன வர வேண்டிய பேமெண்ட் இன்னும் சரியா வரலையா இல்லை என்ன விஷயம் தெரியல. இப்படி ஒரு வேலையை பார்த்து விட்டான் தந்தி டிவிக்காரன். எனிஹவ் இப்படி ஒரு வேலையை பார்த்ததுக்கு வாழ்த்துக்கள். இதுக்கு இந்த கேவலமான விளம்பரம் மாடல், விளம்பரம் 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 எதையுமே பண்றது கிடையாது. ஒன்லி விளம்பரம், ஒன்லி. அதாவது நம்ம செஞ்சதை அட்லீஸ்ட் நம்ம விளம்பரம் பண்ணால் பரவாயில்லைங்க, அது நல்ல விஷயம். நம்ம கிட்ட ஒரு நல்ல ப்ராடக்ட் இருக்கு, அந்த ப்ராடக்ட்டை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். அப்போ நம்ம என்ன பண்ணுவோம்னா அதை மார்க்கெட்டிங் பண்ணுவோம், விளம்பரம் பண்ணுவோம். பாருங்க எங்ககிட்ட இப்படி ஒரு பொருள் இருக்குது, நீங்கள் வாங்கிக்கங்கன்னு சொல்றதுல தப்பே இல்லை. ஏன்னா மார்க்கெட்டிங் இல்லாமல் ஒரு பொருளை கொண்டு போய் சேர்க்க முடியாது. ஆனால் இருக்கிறது பூரா சொத்தை, சொத்தை இல்லை, ஒன்றுமே இல்லை. ஒன்றுமே இல்லாமல் அடுத்தவன் கடையிலேருந்து ஒரு பொருள் திருடிட்டு வந்து இங்கே பாருங்க என்கிட்ட நல்ல பொருள் இருக்குது, இது என்ன மாதிரி ஒரு ஆட்சி, இது என்னன்னு தெரியல. மக்கள் இதெல்லாம் பார்த்துட்டு தான் இருக்காங்க. இன்னொரு வேலை ஒன்று பார்த்துட்டு இருக்காங்க, என்ன தெரியுமா? டிஎம்கே ஐடி விங்கில் ஒரு வீடியோவை சுத்த விட்டுட்டு இருக்கிறாங்க. என்ன வீடியோ அப்படின்னா, கிழக்கு ஆப்பிரிக்காவின் டான்சானியா, டான்சானியாவா அது என்ன ஊர் பேர் மறந்து வச்சு டக்குன்னு வரமாட்டேங்குது. அந்த ஊர்லேருந்து ஒரு அந்த பழங்குடி மக்கள், ஆப்பிரிக்க பழங்குடி மக்கள், அவங்க அவங்கள போய் வீடியோ எடுத்துருக்கிறாங்க. அவர் சொல்றாரு அந்த வீடியோவில் பேசுகிற அந்த பழங்குடி இனத்தை சேர்ந்தவர், எங்கள் ஊரில் பாருங்க கல்வி இல்லை, இந்த பிள்ளைங்களெல்லாம் பாருங்க, இவங்கெல்லாம் படிக்க முடியாமல் இருக்கிறாங்க, யாராவது எப்பயாச்சும் யாராச்சும் ஒரு நல்ல பெரிய மனுஷங்க யாராச்சும் வந்து அது ஒரு ரெண்டு பேரை கூப்பிட்டு போய் ஏதாச்சும் படிக்க வச்சு இப்படியாச்சும் பண்ணாதாங்க உண்டு. ஆனால் பாருங்க உங்கள் நாட்டில் உங்கள் ஊரில் உங்கள் இப்போ முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இலவசமாக கல்வியும் கொடுத்துட்றாரு, இலவசமாக பேருந்து கொடுத்துறாரு, பயணம் கொடுத்துறாரு, இலவசமாக உணவு கொடுத்துறாரு, அவரெல்லாம் மகானுங்க அப்படின்ற மாதிரி பேச வச்சிருக்காங்க.
Free bus, free money, so free food. So I want to say thank you so much. God bless you.
பேச வச்சுட்டு இன்னொரு வேலை பார்த்துருக்காங்க, என்ன தெரியுமா? ஐயா ஸ்டாலின் அவர்களுடைய படத்தை பிடித்து கொண்டு அந்த ஆப்பிரிக்க பழங்குடி மக்கள் ஒரு டான்ஸ் ஒன்று ஆடுவாங்க இல்லையா, அது ஆமாம், அந்த டான்ஸ் அவங்க போட வச்சிருக்கிறாங்க. போட்டு ஐயா ஸ்டாலின் அவர்களுடைய படத்தை பிடிச்சிட்டு இப்படி ஆடுறாங்க டான்ஸு.
இல்லை தெரியாமல் தான் கேட்குறேன், இதெல்லாம் பார்த்தா உண்மையிலே தமிழ்நாட்டு மக்கள் வந்து கண்டே பிடிக்க மாட்டாங்க. உண்மையாகவே பாடுறா நம்ம முதல்வரை எப்படி பாராட்டுறாங்க ஆப்பிரிக்க மக்கள் அப்படின்ட்டு தமிழ்நாடு மக்கள் நம்பிடுவாங்கன்ட்டு நீங்கள் நினச்சிங்கன்னா எங்களை எவ்வளோ முட்டாளாக நீங்கள் நினச்சிருப்பீங்க. ஏண்டா டேய், தமிழ்நாட்டு மக்கள் அவ்வளோ கிறுக்கணுங்க, அவ்வளோ கேனையனுங்க. நீங்கள் எதை கொண்டாந்து கொடுத்தாலும் வியாபாரம் ஆயிரும், நான் கண்ணை மூடிட்டு வாங்கிக்குவோம். என்னமோ ஐயா ஸ்டாலின் அவர்கள் ஆட்சிக்கு வந்து தான் இதெல்லாத்தையும் புதுசாக தொடங்கி வச்ச மாதிரியும், அவர் வர்றதுக்கு முன்னாடி மாணவர்கள் எல்லாமே கல்விக்கு அரசு பள்ளிகளில் கட்டணம் செலுத்தி படிச்சுட்டு இருந்த மாதிரியும், அதே மாதிரி அரசு பள்ளி கேன்டீன்களில் காசு கொடுத்து உணவு வாங்கி தின்னுட்டு இருந்த மாதிரியும், பஸ்ஸுக்கெல்லாம் காசு கொடுத்து ட்ராவல் பண்ணுறது, ஸ்கூல் பஸ்ஸு மாதம் மாதம் ஸ்கூல் பஸ்ஸுக்குன்ட்டு தனி ஒரு ஃபீஸு கட்டி கவர்மெண்ட்டுக்கு போன மாதிரியும். அடா கதை அது. ஐயா காமராஜர் அவர்கள் இலவச கல்வி இலவச சாப்பாடுன்ட்டு அவர் ஆரம்பிச்சு, அதுக்கப்புறம் வந்தவர்கள் எம்ஜிஆர்லேருந்து அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அது கொண்டு வந்தாங்கன்னு வச்சுக்கலாம். அப்படி வந்துச்சு. அது மொத்தத்தையும் தூக்கி ஐயா ஸ்டாலின் பேரில் எழுதுங்கோ, ஓட்டேரி நரி பேரில் எழுதுங்கோன்ற மாதிரி எழுதி வச்சிட்டீங்க. எழுதி வச்சுட்டு சரி அப்படியே காரணம் என்ன தெரியும், ஏதோ எழுதி கொடுக்குற வசனத்தை இங்கிலீஷில் எழுதி கொடுத்தா ஏதோ அவன் பேச போகிறான், அவ்வளோதானே. துண்டு சீட்டு கொடுத்துருப்பீங்க. ஆ ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு ஒரு துண்டு சீட்டு கொடுக்குற மாதிரி அங்கே ஆப்பிரிக்காக்காரனுக்கு ஒரு துண்டு சீட்டு இந்தா இதை அப்படியே கொஞ்சம் பேசி விட்டுருங்க, கொஞ்சம் எமோஷ்னலாக எமோஷ்னலாக பேசி விட்டுருங்க. ஒரு டான்ஸ் அது மட்டும் உங்கள் ஸ்டைலில் ஒரு டான்ஸ் பண்ணி எங்கள் ஸ்டாலின் ஐயா சிரிச்ச மேனிக்கு ஒரு படம் நாங்கள் கொடுப்போம், ஸ்டாலின் ஐயா படம். அந்த படத்தை பிடிச்சிக்கிட்டு ஒரு ஆட்டத்தை போட்டு விட்டுருங்க. எங்கள் ஊரை நாங்கள் தூக்கிட்டு போய் நாங்கள் வியாபாரம் பண்ணிக்கிறோம். இவங்க ஒன்று தூக்கிட்டு வராங்க, பச்சையாக மாட்டிக்கிறாங்க. டேய் இது என்னடா அது கெட்டு போகிறது, தூக்கிட்டு போடா அப்படின்ட்டு மக்கள் துரத்தி விட்றாங்க. அப்பயும் போயிட்டு திருப்பி இன்னொரு ஏதாச்சும் தூக்கிட்டு வருது. ஏங்க அதை தான் கொடுத்தோம், காரி துப்பி தூக்கி போட்டீங்க, இந்தாங்க இதை வாங்கிக்காங்க, இது நல்லா இருக்குது பாருங்க அப்படின்ட்டு வியாபாரம் பண்ண வேண்டியது. ஒன்று மட்டும் தெரியுதுங்க, ஐயா கருணாநிதி அவர்களுடைய அளவுக்கு இப்போ இருக்கிற திமுக அரசுக்கு திறமை இல்லை அப்படிங்கிறது மட்டும் தெரியுது. ஏன்னா அவரும் சில பல வேலைலாம் பார்த்துருக்கிறாரு, பார்த்தாலும் கொஞ்சம் நேக்கா பாப்பாப்புல, மாட்டிக்காத மாதிரி பாப்பாப்புல. ஆனால் இப்போ பாருங்க, பொசுக்கு பொசுக்குன்னு எதை பண்ணாலும் மாட்டிக்கிறதா. ஒரு எட்டு மாதம் தானே விளம்பரம் பண்ணிக்கங்க, எட்டு மாதத்துக்கு அப்புறம் பண்ண முடியாது, அதுக்கப்புறம் எப்பயுமே பண்ண முடியாது, அதுக்கப்புறம் அது கனவாவே போயிடும். அதனால இந்த எட்டு மாதத்துக்கு ஏதோ சின்ன பிள்ளைங்க ஆசைப்படுறீங்க விளம்பரம் பண்ணுன்ட்டு பண்ணிக்கங்க. அதான் கூச்ச மேளம் போய் பேசுறதுன்றான் பார்த்தீங்களா, அந்த மாதிரி மக்களுக்கு தெரியும், தெரிஞ்சாலும் கூச்ச மேளம் அவங்க கூட போய் பேசி விளம்பரம் பண்ணுறீங்க, பண்ணிக்கங்க. ஒரு எட்டு மாதம் தானே. ஆமாம், அடுத்த காணொலியில் சந்திக்கலாம். நன்றி.